சூரியன் என்றும் தன் பிரகாசத்தை குறைக்காது அதுபோல் இந்த கர்ணனின் கொடையும் என்றும் மங்காது தம்முடைய வேண்டுதலை என்னிடம் கேளுங்கள் அந்த வழங்கும் தானம் எவ்வகையில் எனக்கு வாய்ப்பாக அமையும் கோவிந்தரே அதனை சதி எனலாம் கபடம் சந்தர்ப்பம் என்றும் கூறலாம் தடுமாறிய மனதை நிலை கொள்ள வைக்கும் வழிகளாகும் இவை உண்மையில் இவை முக்கியத்துவம் வாய்ந்ததல்ல எவ்விடத்தில் தர்மம் தைரியம் வீரம் குடிகொண்டுள்ளதோ அவ்விடமே வெற்றியைப் பெறும் தர்ம வழி வெற்றியின் வழி என்பதை அறிந்து கொள் சந்தர்ப்பம் கிட்டாவிடில் தர்மமும் வீரமும் மனதில் உள்ள தைரியமும் வெளிப்படாமல் போகும் என்றார் இதற்கு என்ன சந்தேகமானது எழுந்தால் தர்மத்திற்கு சந்தர்ப்பம் ஒன்று தேவைப்படுகிறது வீரம் நிறைவு பெறவில்லை எனில் வாய்ப்பொன்று தேவை என்று தோன்றுகிறது தைரியம் முழுமை பெறாவிடில் வெற்றி கிட்டுமோ என்ற எண்ணம் உருவாகிறது எதற்காக பிறகு தானத்தை ஏற்றீர்கள் மாதவா அந்தனர்